ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம Kalpana Kesheka கிச்சனில் என்ன செய்ய போகிறோம்னா ஈஸியான சிக்கன் கிரேவி தான் செய்ய போகிறோம். அந்த சிக்கன் கிரேவி எப்படி செய்யறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், எண்ணெய் காஞ்சிட்ருக்கு எண்ணெய் காஞ்சிட்ருக்கு பெருஞ்சீரகம், பூண்டு, மிளகு முதல்ல இதை போட்டு தாளிக்க போகிறோம். நம்ம நல்லா தாளிச்சிட்ட உடனே நல்லா பொரிஞ்சு வரும்போது அடுத்தது நம்ம வெட்டி வச்ச வெங்காயம், உங்களுக்கு தேவையான சின்ன வெங்காயம் போட்டுங்க, இன்னும் டேஸ்ட்டாகவும் இருக்கும், கூடுதல் சுவையும் சேர்ந்து இருக்கும். இப்போ இதையும் போட்டு நல்லா வதக்க போகிறோம். நல்லா கோல்டன் கலரில் வர மாதிரி வதக்க போகிறோம். அது கூட கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்க போகிறோம். நம்ம உப்பு சேர்த்து சிம்மிலே வச்சு கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விட போகிறோம். இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ண உடனே, நல்லா ஃப்ரை ஆன உடனே நம்ம என்ன பண்ண போகிறோம், வீட்டு மிளகாத்தூள் தான் போட போகிறோம். வேறு எந்த வெளி த மிளகாத்தூளும் நாங்கள் போட போகிறதில்ல. வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான். காரத்துக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க ஏ கூட்டியோ குறைச்சியோ போட்டுக்கோங்க. எங்களுக்கு வந்து காரம் வந்து கம்மியாக தான் தேவை, அதனால் நான் மூணு ஸ்பூன் போடுறேன். ஏன்னா மிளகு வந்து கடைசியாக சேர்க்க போகிறோம், அதனால் இந்த காரத்துக்கு வந்து இந்த மிளகாத்தூள் போதுமானது. இப்போ மிளகாத்தூள் வாசனை நல்லா போகட்டும். இந்த மிளகாத்தூள் ஸ்மெல் போன உடனே கொஞ்ச நேரத்தில் க்ளீன் பண்ணி வச்சிருந்த இந்த சிக்கனை இதோட கலந்துக்க போகிறோம். கலந்து நல்லா கலந்து விடவே போகிறோம். மிளகாத்தூளோட ஸ்மெல் நல்லாவே போச்சு. இப்போ என்ன பண்ணணும், க்ளீன் பண்ணி வச்சிருந்த சிக்கனை எடுத்து இதோட சேர்த்துக்கணும். இது எல்லாமே சிம்மிலே தான் செய்யணும். சிம்மிலே சிம்மிலே நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா எண்ணெய் பிரியும். அந்த ஸ்டேஜில் க்ளோஸ் பண்ணிடுங்க.
இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கிட்டு இதை ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சிங்கன்னா சிம்பிளான சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடும். இப்போ திறந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் பிரிஞ்சு சூப்பரான கிரேவியாக ரெடி ஆகிருக்கும். பார்த்தீங்களா, நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே மேலே வந்துடுச்சு. சிக்கனும் நல்லா வெந்துடுச்சு. நீங்கள் கிரேவியாக வேணுனாலும் கிரேவியாக வச்சுக்கலாம். அப்படி இல்லை ரொம்ப ஃப்ரையாக வேணுனாலும் ஃப்ரையாக வச்சுக்கோங்க. எங்களுக்கு இந்த கிரேவி இன்னைக்கு ஓகே. நீங்கள் இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சுருந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. சூப்பரான கலரில் வரும். சிம்பிளான சிக்கன் ஃப்ரை. அது பேச்சுலர்ஸ்க்கு ஏற்ற இந்த சிக்கன் ஃப்ரையை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இல்லை லாஸ்ட்டில் லெமன் கொஞ்சோண்டு போட்டுருக்கோம். ரொம்ப அதிகமாக லெமன் போடக்கூடாது. லெமன் போட்டிங்கன்னா உங்களோட பெப்பரும் காரமும் டாமினேஷன் பண்ணிடும். சரிங்களா? இப்போ இந்த சிக்கன் கிரேவி சிம்பிளான சிக்கன் கிரேவி, இது பேச்சுலர்ஸ்க்கு ஏற்ற டிஷ்ஷும் கூட. அதனால சிம்பிளான பெப்பர் சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லாரும் நான் இதை லைக் பண்ணுங்க. அப்படியே ஒரு பெல் பட்டனே தட்டி விட்டு போயிடுங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.
Okay, bye.